ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அமெரிக்காவிலிருந்து பத்து நாள் விடுப்பில் வந்திருக்கும் மகனை பார்த்து பூரித்து போனாள் சிவகாமி. மனோ, நாலு வருஷம் கழிச்சு வந்திருக்கே. என் மருமகள் பேத்திகளை அழைச்சிட்டு வந்திருந்தால் எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் என ஏக்கத்துடன் கூறினாள். இல்லம்மா, அவளுக்கு ஆபீஸில் லீவ் கிடைக்கல. அதுவும் இல்லாமல் உன் பேத்திகளுக்கு எட்டு பத்து வயசு ஆயிடுச்சு. நிறைய கிளாஸ் போறாங்க. இனியும் தள்ளி போட வேண்டாம்னு தான் நான் உங்களை பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன். அவங்களுக்கும் வரணுங்கிற ஆசை தான், என்ன செய்யறது? அம்மாவை சமாதானப்படுத்தினான் மனோகர். இங்கே பாரு மனோ, உன் அதிகாரத்தை என்கிட்டே காட்டாதே. நான் நான் உனக்கு அடங்கி போறவில்ல, புரியுதா? எதிலுமே நீ என்னோட ஒத்து போறதில்ல. ரெண்டு குழந்தைகள் பிறந்தாச்சுன்னு சகிச்சுக்கிட்டு தான் பொழுத ஓட்டுறேன். தெரியும், ஒரு மனைவியாக எதையும் நீ முழு மனதோடு செய்யறதில்லைங்கிறத எப்பவோ நானும் புரிஞ்சுக்கிட்டேன். கல்யாணமாகி பத்து வருஷத்துக்கு மேல ஆச்சு. போட்டி மனப்பான்மையோடு தான் குடும்பம் நடத்துறேன். நாம் வாழறது அமெரிக்காவில் என்றாலும் நீ கொஞ்சம் கூட நம் பண்பாட்டை நினைச்சு பார்க்கறதில்ல. முதல்ல இப்படி குற்றம் சொல்றதை நிறுத்து. நான் உனக்கு எந்த விதத்திலையும் குறைஞ்சு போயிடல. உனக்கு நிகராக சம்பாதிக்கிறேன். எனக்கான சுதந்திரம் வேணும். நீ கட்டுப்பெட்டி தனமாக சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு இருக்க முடியாது. போதும், வேண்டாத விவாதம் எதுக்கு? அதான் நாம ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலேயே முடிவு பண்ணிட்டோமே. ரெண்டு பெண் பிள்ளைகளை வச்சிருக்கோம். அவங்களுக்காக நாம் கொஞ்சம் சகிச்சுதான் வாழணும். ரெண்டு பேரும் ஓரளவு பெரியவங்களாகட்டும். அவங்களுக்கு பன்னிரண்டு வயசு வரும் வரை கணவன் மனைவிங்கிற பந்தம் தொடரட்டும். அதுக்கு பிறகு நீ தாராளமா டைவர்ஸ் வாங்கிட்டு போகலாம். அப்புறம் அவங்க யார்கிட்டே இருக்கணுங்கிறத அவங்களே முடிவு பண்ணுவாங்க. நம் பெண்களுக்காக நாம் சேர்ந்துதான் வாழணும். வேற வழி இல்லை. அப்ப சரி, இதுக்கு நானும் ஒத்துக்கிறேன். ஆனால் இப்ப இந்தியா போறேன். நீங்களும் வாங்கன்னு எங்களை கூப்பிடாமல் இருந்தால் சரி. அமெரிக்காவில் தனக்கும் மனைவிக்கும் நடந்த உரையாடல் மனையாவுக்கு ஞாபகம் வந்தது. என்னப்பா யோசனை? காஃபி ஆறுது, எடுத்துக்கப்பா என அம்மா சொல்ல காபி டம்ளரை எடுத்தவன், அம்மா, நீயும் அப்பாவும் கோயமுத்தூருக்கு அப்பாவின் நண்பரின் மகளின் கல்யாணத்துக்கு போகணும்னு சொன்னீங்களே. ஆமாம்பா, போகாமல் இருக்க முடியாது. அப்பாதான் பார்த்து ஏற்பாடு செஞ்சார். நீ வந்திருக்கிற சமயத்துல உன்னை விட்டுட்டு போகவும் மனசு வரல. பரவாயில்லம்மா, இரண்டு நாள் தானே, போயிட்டு வாங்க. நான் கிராமத்தில் இருக்கிற தாத்தா பாட்டிய போய் பார்த்துட்டு வரேன். மனோகர் சொன்னதும் சிவகாமியின் முகம் மலர்ந்தது. அவள் அம்மா அப்பா கிராமத்தில் இருக்கின்றனர். ஒரே மகளாக இருந்தாலும் அவளுக்கு தொந்தரவு தர விரும்பாமல் அவர்களது காலம் அங்கேயே போய்க் கொண்டிருக்கிறது. அப்பாவுக்கும் நினைவாற்றல் குறைந்து ஞாபக மறதி வந்து தான் யார் என்பதையே மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நல்லதுப்பா, கட்டாயம் போய் அவங்கள பார்த்துட்டு வா. உன்னை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க பாட்டி. நான் எவ்வளவு கூப்பிட்டாலும் இந்த பக்கம் வரமாட்டேங்கிறாங்க. தாத்தாவும் முடியாமல் இருக்காரு.
காரிலிருந்து இறங்கியவனை, வாப்பா மனோகர், நீ வந்திருப்பதாக அம்மா சொன்னா. நீ எங்களை பார்க்க இவ்வளவு துவாரம் வந்தது ரொம்ப சந்தோஷம் என சந்தோஷ குரலில் வரவேற்றாள் லட்சுமி பாட்டி. உனக்கு பிடிச்ச பணியாரம் செஞ்சிருக்கேன், சாப்பிடுப்பா என அன்போடு பரிமாறினாள் பாட்டி. கட்டிலில் உட்கார்ந்து சுவரையே வெறித்து பார்த்தபடி இருக்கும் தாத்தாவை பார்த்தான் மனோகர். ஏன் பாட்டி, தாத்தா எதுவும் பேசுறதில்லையா? என்ன கூட அவருக்கு அடையாளம் தெரியல, யாரோ மாதிரி பாக்குறாரு என்றான். என்னப்பா பண்றது, அதிகார தேராணையில் வாழ்ந்த மனுஷன் இப்ப தான் யாருங்கிறது கூட தெரியாமல் இருக்காரு. உங்க அம்மா எங்களுக்கு ஒரே மகள், பாசத்தை கொட்டி வளர்த்தாரு, இப்ப அவளையே அடையாளம் தெரியல என குரல் கம்ம கூறினாள் பாட்டி. உனக்கு தான் பாட்டி கஷ்டம், தனியா தாத்தாவோட கஷ்டப்படுறீங்க. அம்மா தான் கூப்பிடுறாங்களே, அங்கே வந்து இருக்கலாமே, எதுக்கு பாட்டி சிரமப்படுறீங்க என்றான் மனோகர். எதுப்பா சிரமம், இவரை பார்த்துக்கிறதா? இல்லப்பா, அது என் கடமை. என் புருஷனை நான் கவனிக்காமல் யார் கவனிக்க முடியும்? இத்தனை வருஷ தாம்பத்தியத்துல எத்தனையோ நல்லது கெட்டதுகளை அனுபவிச்சிட்டோம். சண்டை, சச்சரவு, கோபதாபங்கள் எல்லாத்தையும் கடந்துதான் வந்திருக்கோம். இந்த மனுஷன் என்னை பாடாய்தான் படுத்தி வைப்பாரு. அவருக்கு பயந்து பயந்து செய்வேன். ஆனால் அதையெல்லாம் மீறி லட்சுமி நீதாண்டி எனக்கு எல்லாம், உன்னை வச்சுதான் நம் குடும்பமே இருக்குன்னு ஒரு குழந்தையா என் மடியில படுத்து சொல்லுவாரே. அந்த நிமிஷம் அவர் மேல் இருக்கிற கொஞ்ச நஞ்ச கோபமும் பறந்து போயிடும். என்னத்த சொல்றது, இப்ப அந்த மனுஷன்தான் எல்லாத்தையும் மறந்து இப்படி உட்கார்ந்திருக்காரு. என் உடம்புல தெம்பு இருக்கிற வர என் புருஷனை நான் நல்லபடியாக பார்த்துப்பேன்பா. எனக்கு இதில் எந்த சிரமமும் இல்லை என கண்கலங்க கூறிய பாட்டியை பார்த்தான். என்னப்பா பார்க்கிறே, இதுதான்பா கணவன் மனைவிங்கிற பந்தம். இந்த காலத்து பிள்ளைகளுக்கு இது புரியாது. நீ பெருசா நான் பெருசான்னு தாலி கட்டினவனையும் மதிக்காம தாலி கட்டி வந்தவன் மனசையும் புரிஞ்சுக்காம குடும்பம் நடத்திட்டே இருக்காங்க. நாங்க அந்த காலத்து மனுஷங்க, எங்க பார்வையே வேற. சரிப்பா நீ சாப்பிடு. அடுத்த தடவை வரும்போது உன் பெண்டாட்டி பிள்ளைகளை அழைச்சிட்டு வந்து கண்ணிலே காட்டிட்டு போப்பா என பாட்டி சொல்ல எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக இருந்தான் மனோகர்.